சுமதிமா, நேத்து அண்ணியார் வச்ச பிரியாணி எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருந்தா உங்களுக்கு? மாப்பிள்ளை நல்ல வயிறார தின்னாராமா?
ஆமாம்மா, அண்ணி வைக்க சமையலுக்கு யாராவது கிட்ட வர முடியுமா? டேஸ்டா இருந்துமா. அதான மூக்கு பிடிக்க நல்லா சாப்பிட்ட ரெண்டு பேரும் சாப்பிட்ட பிறகு ஒரு மூணு மணி நேரம் நல்லா தூக்கம் வந்துச்சுமா.
எது வேணாலும் உங்க அண்ணியார்ட்ட வாயை திறந்து கேட்டு வாங்கி தின்னு என்ன? வெக்கப்பட்டுட்டு குச்சப்பட்டுட்டு அப்படியே இருந்துறாத.
நான் எதுக்குமா கூச்சப்படணும் வெக்கப்படணும்? நம்ம வீட்டுல வாங்கி திங்கறதுக்கு என்னது வேணாலும் கேட்டு வாங்கி திம்பேன்.
அது சரி, நீ யாரு? அண்ணன் கிளிமுவாளா?
எம்மா, கல்யாணம் முடிஞ்சு புதுசா இப்பந்தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். விருந்துன்னு கூப்பிட்டுட்டு துணி எடுத்து தருவாவல்ல, துணி ஒண்ணு எடுத்த மாதிரி இல்ல.
ஆமாம்மா, நானும் அதைத்தான் யோசிச்சுட்டே இருக்கேன். உங்க அண்ணியாரு துணி எடுத்து தரணும்னு நினைச்சிருக்காளா, இல்லைன்னா அப்படியே ஓப்பி அடிச்சிடலாம்னு நினைச்சிருக்காளான்னு தெரியல.
எம்மா என்ன சொல்லியா? அண்ணன் எடுத்து தரலனாலும் நீ எடுத்து தரணும் எனக்கு. யாராவது ஒருத்தர் எடுத்து தந்துருங்க.
என்கிட்ட எங்கம்மா ரூபா இருக்கு? உங்க அண்ணன்கிட்ட தானே எல்லாம் இருக்கும். உங்க அண்ணன்கிட்ட தான் சொல்லணும்.
அடப்பாவி எம்மா, இப்படி சொல்லாத. எனக்கு தெரிஞ்ச உன் அக்கௌண்ட்ல ரெண்டு லட்ச ரூபா கிடக்கலாமா? நீ தான் எங்களுக்கு எடுத்து தரலாமா?
அடப்பாவி, இவன் நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் ஆட்டையை போடலாம்னு நினைக்கா? சுமதி, அது அம்மாக்கு திடீர்னு ஏதாவது ஆயிட்டுனா எங்க போவேன்? அதுக்கு தான் வச்சிருக்கேன். உனக்கு அண்ணன்ட்ட சொல்லி நல்ல காஞ்சிபுரம் பட்டுல ஒரு பட்டு எடுத்து தர சொல்லி என்னம்மா?
அது சரி.
தாயும் முவளும் சேர்ந்துக்கிட்டு என்னத்தை தான் கதை விடுவாள்வன்னு தெரியல. ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டே தான் இருக்காள்வ. அடுத்து என்ன ஆப்பு வைக்க போறாள்வளோ தெரியல. கொஞ்ச நேரம் நின்று கேட்டு பாப்பேன் என்னத்தை தான் சொல்லியாள்வன்னு.
எம்மா, இன்னைக்கு சனிக்கிழமைம்மா, அண்ணனுக்கும் அன்னிக்கும் லீவு தான். கடைக்கு எங்களை கூட்டிட்டு போக சொல்லுமா, நாங்க எங்களுக்கு பிடிச்ச கலரை பார்த்து அழகா எடுத்துக்கிடுவோம்ல.
அவங்கிட்ட சொன்னா அவன் என்னத்த சொல்லுவான்னு தெரியல. இவ வேற பிடிச்ச புடியல வாங்கிடணும்னு நிக்கா. என்னத்த சொல்ல? சரி சுமதி, அண்ணன் வரட்டும், வந்ததும் சொல்லி என்ன?
ஓஹோ, தாயும் முவளும் ட்ரெஸ் எடுக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காள்வ. நம்ம வீட்டுக்காரரை கூட்டிட்டு போய் நம்மளே எடுத்து கொடுத்துடணும். அவ வாரேன்னு சொன்னா நம்ம சொத்துல பாதிய கடகாரன்ட்ட தான் கொடுத்துட்டு வரணும். என்னத்தை கேப்பான்னு தெரியாது. என்னங்க என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? காலையிலேயே இருந்து என்னத்தையோ யோசிச்சுட்டே இருந்த மாதிரி இருக்கு.
வா சின்ன பொண்ணு, என்ன என்ன விஷயம்?
என்னங்க என்ன தெரிஞ்சு இப்படி யோசிச்சுட்டே இருக்கிறிய?
ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, நேத்து மட்டும் பிரியாணிக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு. ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டா கூட இவ்வளவு ரூபாய் இருக்காது. அவ்வளவு ரூபாய் நேத்து செலவாயிருக்கு. அதைத்தான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
ஆமா, உங்க தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் திங்க தின்னுலைக்கு ஐயாயிரம் ரூபாய் என்ன ஐம்பதாயிரம் ரூபாய் ஆனாலும் வருத்தப்படுறதுக்கு இல்ல.
என்ன சின்ன பொண்ணு, என்னதோ சொன்ன மாதிரி இருக்கு.
ஒண்ணு இல்லைங்க, ஒரு நாள் தின்னா தின்னுட்டு போட்டுன்னு சொன்னேன்.
ஒரு நாளா சின்ன பொண்ணு இருப்பாவோ போல. ஒரு வாரம் இருக்காளோ, ஒரு மாசம் இருக்காளோ, எத்தனை நாள் இருக்காளோ தெரியல.
சரிங்க, விருந்துக்கு வந்தவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்ல?
என்ன சொல்லிய சின்ன பொண்ணு, ட்ரெஸ்ஸா?
ஆமாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்ல. புதுசா விருந்துக்கு வந்திருக்காங்க. எப்படியும் ட்ரெஸ் எடுக்காம உங்க தங்கச்சி உங்க வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. நம்மளே போய் எடுத்துட்டு வந்தோம்னா பிரச்சனை இல்லை. கூட்டிட்டு போனோம்னா சொத்தை தான் கொடுத்துட்டு வரணும்.
ஆமா சின்ன பொண்ணு, வா நம்மளே போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
இம்மா, அண்ணன் அண்ணி எங்கே கிளம்புன மாதிரி இருக்கு.
ஆமா, எங்கேயோ கிளம்புற மாதிரி தான் இருக்கு. இரு, என்னன்னு கேட்டு சொல்லி. என்ன துறக்குட்டி, எங்க கிளம்பிட்டியே ரெண்டு பேரும்? காலையிலே கிளம்பிட்டியே?
ஒண்ணு இல்லம்மா, எல்லாம் நல்ல விஷயம்தான். தங்கச்சிக்கும் தங்கச்சி வீட்டுக்காரருக்கும் விருந்துக்கு வந்திருக்காவ ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்ல. சின்ன பொண்ணு அதான் சொன்னா, அதான் ரெண்டு பேரும் போய் எடுத்துட்டு வந்துருவோம் என்ன?
அட, நானும் அதை தான் வாங்கிட்டு சொல்லணும்னு நினைச்சேன். நீ ஏன் யோசிச்சிருக்கா? சரி சரி, போய் எடுத்துட்டு வா. நல்ல துணியை பார்த்து எடுத்துட்டு வா. என்ன
என்ன இது, நம்ம போய் எடுக்கலாம் நினைச்சா இதே ரெண்டு பேருமே போய் எடுத்துட்டு வந்துடுவேன்னு சொல்லியாவ. என்னத்தை எடுத்துட்டு வரவன்னு தெரியல. நம்ம போனாதானே நம்மளுக்கு பிடிச்சதை எடுக்க முடியும். அம்மையா ஆண் தலையாட்டிய பூம்பு மாடு மாதிரி.
சின்ன பொண்ணு, நான் போய் பைக் எடுத்துட்டு இருக்கேன், நீ வா என்ன?
ஆ சரிங்க, நீங்க போங்க, நான் வாரேன்.
மருமவளை நல்லா பார்த்து எடுத்து நல்ல கலரை பார்த்து எடு. என்ன? ஆ, என் மவளுக்கு மஞ்சள் கலர்னா ரொம்ப பிடிக்கும். நல்ல அழகான பட்டை பார்த்து எடு. மருமவனுக்கும் நல்ல சட்டையை பார்த்து எடுத்துட்டு வா. என்ன?
ஆ சரி அத்தை, நீங்க சொல்லவா வேணும், நான் நல்லதை பார்த்து எடுத்துட்டு வாரேன்.
விலை கூட இருக்குன்னு பார்த்து பார்த்து நிற்காத. நல்ல கலரை பார்த்து நல்ல விலையை பார்த்து நல்ல அழகா எடுத்துட்டு வந்துரு. என்ன
உங்களுக்கு என்ன, தின்னுட்டு தின்னுட்டு வீட்டுல இருக்கணும். பணத்தோட அருமை உங்களுக்கு எப்படி தெரியும்? கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் தெரியும்.
என்ன மருமவளை முணுமுணுத்துட்டு இருந்த மாதிரி இருக்கு?
ஒண்ணும் இல்ல அத்தை, என்ன கலர் எடுக்கலாம், எது சுமதிக்கு மேட்சா இருக்கும் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆ சரி அத்தை, வெளியே நேரம் ஆயிட்டு உங்க மோன் வெயிட் பண்ணிட்டே இருப்பாவ, நான் போயிட்டு வரேன்.
அப்படியே மருமவளை, அதான் நான் சொன்னோம்ல மஞ்சள் கலர் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கலர் கிடைச்சனா எடுத்துட்டு வந்துரு. என்ன
அப்படியே கிளம்பிட வேண்டியதான். இன்னும் கொஞ்ச நேரம் நின்னோம், சுமதி கிட்ட பேச்சு கொடுத்தோம், அண்ணி நான் வாரேன்னு சொல்லிடுவா. அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான்.
என்ன சுமதி, என்னாச்சு? முகம் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு.
எம்மா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கா? நானும் அண்ணன் கூட துணி எடுக்க போறேன்னு சொன்னோம்ல, அது ரெண்டு பேரும் போனா என்னத்தை எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கா? எம்மா, எனக்கு யார் எடுத்துட்டு வர ட்ரெஸ் வேண்டாம்.
என்ன சொல்லிய சுமதி, என்ன என்னாச்சு?
அண்ணன் அண்ணியும் போனா எனக்கு என்ன ட்ரெஸ் எடுத்துட்டு வருவாங்க? நான் போனா தானே எனக்கு நல்ல ட்ரெஸ் எடுக்க முடியும். அது ரெண்டு பேருக்கு நிக்க சொல்லு, நானும் அதே கூட போறேன்.
ரெண்டு பேரும் கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்லிருக்க வேண்டியதானே?
ஒரு இடத்துக்கு போயிருக்க மாட்டாங்க, வீட்டுக்கு வெளியே தான் நிப்பாவ. போ, போய் உன் மவனே மருமகளையும் நிக்க சொல்லு, என்ன கூட்டிட்டு போக சொல்லு.
இரு, அண்ணனா அண்ணியும் வெளியே நிக்காங்களான்னு பார்த்துட்டு வாரேன்.
என்னங்க என்னத்தை பார்த்துட்டு இருக்கிறிய? சீக்கிரம் வண்டியை எடுங்க.
ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, ஹெல்மெட்டை வீட்டுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டேன். அதான் வேணுமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஹெல்மெட்லாம் ஒன்றும் வேண்டாங்க, வீட்டுக்குள்ள போனீங்கன்னா வெளியே விட மாட்டாவ. என்னத்தை சொல்லுவாவன்னு தெரியாது. பக்கத்துல உள்ள கடை தானே, போயிட்டு வந்துருவோம்.
ஏன் சின்ன பொண்ணு, ஏன் இப்படி சொல்லியா? வீட்டுக்குள்ள போனா ஏன் வெளிய விட மாட்டாவ?
உங்க தங்கச்சி முகத்தை பாத்தியலா? ஈயும் ஆடல எறும்பும் ஆடல. எங்க நம்மள கூட்டிட்டு போகாம போறாவலன்னு இருக்கா. கொஞ்ச நேரம் நின்னா ஓடியே வந்துருவா. சீக்கிரமா வண்டி எடுங்க.
அப்படியே இருக்கா? வண்டியை சீக்கிரமா இருக்கேன் சின்ன பொண்ணு, வா போயிட்டு வந்துடலாம். ஹெல்மெட்டும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
துறக்குட்டி,
சின்ன பொண்ணு, எங்க அம்மா கூப்பிட்ட மாதிரி இருக்குல்ல?
ஆமாங்க.
எங்க பேட்டியலோன்னு வேகத்துல ஓடி வந்திருக்கேன்.
என்னம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி தலைதெறிக்க ஓடி வாரா?
என்னத்த என்னாச்சு, எதுக்கு இப்படி மூச்சு இலைக்க வந்து நிக்கிறிய?
ஒண்ணும் இல்ல மருமவள. துறக்குட்டி, தங்கச்சி துணி எடுக்க அவளும் வாரேன்னு ஆசைப்படியா.
என்னமோ சொல்லியா? எதுக்கு?
ஆமா துறக்குட்டி, அவளுக்கு வேணுங்கிறத அவ எடுத்துக்கிடுவாளா, அவளுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிடுவா. நீங்க எடுத்துட்டு வரது அவளுக்கு பிடிக்கோ பிடிக்கலையோ தெரியல, அதனால நானும் போறேன், எங்க வீட்டுக்காரருக்கும் எனக்கும் நானே எடுத்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லியா.
எதுக்கத்த வீணா அலையணும்? இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுக்கட்டுமே, நாங்களே போய் எடுத்துட்டு வந்துரியோம்.
இதுல என்ன அலைச்சல் இருக்கு? கல்யாணம் முடிஞ்சவே ஜோடி அங்கங்க சுத்திட்டு தானே திரிவாவ. என்ன நீ வந்துட்டு போறா, அவ ஆசைப்படியல்ல பிடிச்சதை எடுத்துட்டு போவா.
கடவுளே, வச்சுட்டாளா ஆப்பு? எம்மா, நாங்க ரெண்டு பேரும் பைக்ல போய் எடுத்துட்டு வந்துருவோம். தங்கச்சி வந்தா அவளையும் கூட்டிட்டு போகணும், கார் பிடிக்கணும், வீண் செலவு தானமா. நாங்க போய் எடுத்துட்டு வரோம்.
விருந்து வைக்கிற நேரத்துல செலவெல்லாம் பார்த்துட்டா இருக்க முடியும். அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபா ஆனா செலவழிச்சுட்டு தான் போகணும். அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. தங்கச்சியை கூட்டிட்டு வா, வீட்டுக்காரர் இருந்தாலும் சேர்த்து கூட்டிட்டு போங்க. என்ன இது பிடிச்சோ அதை வாங்கி கொடுங்க.
தலை எழுத்து, இன்னைக்கு என் கதை லாட்ரி தான்.
என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்லியா? கூட்டிட்டு போகணுமா வேண்டாமா?
இது என்ன கேள்வி துறக்குட்டி? நான் கூட்டிட்டு போன்னு சொல்லி உன் பொண்டாட்டிட்ட கேட்கா? என் பேச்சு கேப்பியா அவ பேச்சு கேப்பியா? அவ வேண்டாம்னு சொன்னா விட்டுட்டு போயிருவியோ? மரியாதையை ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போ.
சரிம்மா, அவளை கிளம்ப சொல்லு, கூட்டிட்டு போறேன்.
உங்க தங்கச்சி துணி கடையில என்ன அட்டூழியம் பண்ண போறான்னு பாருங்க. எனக்கு என்ன, நீங்களாச்சும் உங்க தங்கச்சியாச்சு. மாசம் மாசம் வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வரதெல்லாம் இவளுக்கே கொடுத்து தீர வேண்டியது இருக்கு.
எம்மா, அண்ணன் என்ன சொன்னா?
அவன் என்னத்த சொல்லுவான்? என் பேச்ச மீறி ஒரு வார்த்தை பேசிடுவானா?
அப்ப நானும் கிளம்பட்டா?
ஆமா ஆமா, சீக்கிரமா கிளம்பு. ரெண்டு பேரும் வெளியே நிக்கவல்ல, நேராவல்ல, சீக்கிரமா கிளம்பி போயிட்டு வா. என்ன?
நான் காலையிலே கிளம்பிதாமா இருக்கேன். பாரு, இனி என்னத்த கிளம்பணும், நானும் போயிட்டு வரேன். என்ன?
சரி சுமதி, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போறியா?
வேண்டாமா, அவிய வேண்டாம் தான் சொல்லுவாவ கேட்டாலும். நானே போய் ரெண்டு பேருக்கு எடுத்துட்டு வந்துருவேன்.
துறக்குட்டி கிளம்புவோமா?
எங்கம்மா கிளம்புவோன்னு கேக்கா, நீ எங்க வரா?
துணி எடுக்கதான்.
துணி எடுக்கிறதுக்கு நீ எதுக்குமா? நான் தங்கச்சி வரல.
என்ன, என் வீட்டுக்காரர் வரலன்னு சொல்லிட்டாரு, அதான் என் துணைக்கு அம்மைய கூட்டிட்டு வரேன்.
இது வேறயா, கூட ஐயாயிரம் ரூபாய் செலவு இருக்கு.
யாம்ல நான் வரக்கூடாதா என்ன?
அப்படி இல்லம்மா, உனக்கு தான் வயசாயிட்டலாம், நீ நான் கால் கையெல்லாம் வளையும், அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கும் நாலு சேலை எடுக்க வேண்டியது இருக்கு. பொங்கல் வரப்போவு, கிறிஸ்மஸ் வரப்போவு, சேலை எனக்கு தேவைப்படும்ல, அதனால நானும் வாரேன். மருமகன் தான் வரலையே.
சரி சரி, வந்து தொலைங்க.
வயசான காலத்துல வீட்டுல இருக்காவளா? யாருக்கும் வீட்டுல இருக்க முடியல.
வா சின்ன பொண்ணு, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வருவோம்.
எப்படியோ நம்மளும் நல்ல சேலையில நாலு சேலை எடுத்துட வேண்டியதான்.